எல்லாம் நீ நினைப்பது போலவே நடந்தால் சிருஷ்டிகர்த்தா நீயாகவே அல்லவா இருக்க வேண்டும் உண்மையில் சிருஷ்டிகர்த்தா நீ அல்ல அந்த எல்லைக்குட்படாத பரமனே சிருஷ்டிகர்த்தா அதுவே அல்லா மாலிக் அல்லாவே இறைவன் ஆகியால் நீ விரும்புவதெல்லாம் உன் விருப்பத்திற்கு ஏற்ப நடக்காது இறைவன் எதை நிர்ணயித்துள்ளாரோ அதுவே நடக்கும் நீ வெறும் சிருஷ்டியில் நியமிக்கப்பட்டுள்ளவனே அன்றி கர்த்தா அல்ல பின் ஏன் நீ வீணாக துக்கப்படுகிறாய் அல்லாவின் கையில் நீ ஒரு கை பாவையே சூத்திரதாரி அல்லாஹ் ஒருவனே ஆகையால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அல்லாவை நினை உனக்கு எது நன்மை பயக்குமோ அதை அவரே அளிப்பார் அதுவே உனக்கு கிடைக்கும் விளக்கை நீயே சுமக்க வேண்டும் விளக்கு உனக்குப் பின் உடன் வருவதில்லை விளக்கை கையில் பிடித்துக்கொண்டு கொண்டு குழியில் காலை வைப்பது குருட்டுத்தனமே என்றோ அந்த அஞ்ஞானத்தை விட்டுவிடு எனது உண்மையான இருப்பிடத்தை அறிந்து கொள் சங்கல்பம் என்னுடையது பலன் உன்னுடையது இவ்வித பாவனை உன்னில் அதிகமாக இருந்தால் துக்கம் எதற்காக ஏற்படுகிறது பிராராப்த கர்மத்தின்படி வருபவை வந்தே தீரும் அவற்றை பற்றி கவலைப்படுவது அஞ்ஞானமே ஆகும் எங்கும் நானே நிறைந்துள்ளேன் என்பதே ஞானமாகும் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை விடாதே சாயி நாமத்தை மறவாதே சர்வேஜனா சுகினோ பவந்து கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க